அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது குறளி எனும் தேவதை மந்திரம். இந்த மந்திரம் சித்தர்களால் சொல்லப்பட்டது. இந்த மந்திரம் எப்படி குட்டிச்சாத்தான் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு, குட்டிச்சாத்தானுக்கு மந்திரம் இருக்கும். அதே மாதிரி குட்டிச்சாத்தி அப்படின்னு பெண் தெய்வம், அதைத்தான் குறளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது குட்டிச்சாத்தான் ஆண் தெய்வம், இது பெண் தெய்வம். இதை சித்தர்களுடைய இதில் குறளி குட்டிச்சாத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய பூஜை முறை எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு புனுகு, கோரோஜனம், கஸ்தூரி இது மூணையும் வாங்கி தேனில் நல்லா அரைச்சி மை மாதிரி வச்சுக்கணும். அதுக்கடுத்து ஒரு மரப்பாச்சி பொம்மையை வாங்கி அதை பெண் உருவம் போல் செஞ்சு அதை வச்சு சூடம்பத்தி, சாம்பிராணி, தேங்காய், வாழைப்பழம், அவலு, பொறி கடலை இது பூராத்தையும் வச்சு இதை இந்த மந்திரத்தை நம்ம அந்த புனுகுல செஞ்சு வச்சுருந்த அஞ்சனத்தை எடுத்து நெத்தியில் வச்சு இந்த மந்திரத்தை அதாவது ஒரு சின்ன மந்திரமாக வரும். அந்த மந்திரத்தை 11 தடவை சொல்லணும். அதுக்கடுத்து பெரிய மந்திரம் வரும், அதை 36 தடவை சொல்லணும். ஒரு நாளைக்கு 36 தடவை, காலையில் 36, சாயந்தரம் 36, இப்படி சொல்லி வரும்போது இது சித்தியானவங்களுக்கு எல்லாத்தையும் அதாவது இருக்கிறத இல்லைன்னு காட்டுறோம், இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுறோம். ஒரு பொருளை கொண்டுட்டு வரோம், பல வகைகள், எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி என்னென்னத்தையோ கொண்டுட்டு வந்து கொடுக்கும். எது வேணுமோ அதை கொண்டுட்டு வந்து கொடுக்கும், எது வேணாமோ அதை இல்லாத மாதிரி காட்டி விடும். அந்த அளவுக்கு இதனுடைய அருமை பெருமை யாருக்கும் தெரியாது. இது ஒரு சிலர் தமிழ்நாட்டில் பயன்படுத்துகிறாங்க. அதே போல் சித்தி ஆகலைனாலும் இந்த மந்திரத்தை சொன்னதுக்குன்னு ஒரு பலனா ஏகப்பட்ட ஆளுகளுக்கு நல்ல ஒரு செல்வம் செல்வாக்கு கொடுக்கும், புகழ், அந்தஸ்து, அதிகாரம், நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும். அதாவது யார் என்ன மனசில் என்ன இருக்குது அப்படின்றத தெள்ள தெளிவாக எடுத்து சொல்கிறது இந்த குறளி தேவதை அப்படின்ற மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம பெரும்பகுதியாக பயன்படுத்திக்கிட்டு வரும்போது புகழ் கிடைக்கும், அந்தஸ்து அதிகாரம் கிடைக்கும், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி சில ஜால வேலைகளை ஒரு சிலர்கிட்ட சொல்லி காட்டும்போது அவங்களையே மிரள வைக்கும்.
ஒவ்வொருத்தர் வந்து லிங்கம் எடுத்து கொடுப்பாங்க, ஒவ்வொருத்தர் ருத்ராட்சம் எடுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி இதுகளுக்கு இந்த குரளி மந்திரந்தையும் பயன்படுது. குரளியை வச்சுட்டு அந்த வித்தையை காட்டுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த எடுத்து கொடுக்குறதுனால எந்த ஒரு பலனும் யாருக்கும் கிடைக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் இந்த மந்திரத்தினுடைய பலனை யார் யார் சொல்கிறாங்களோ அவங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவாங்க, பல நல்ல லாப நிலைகளுக்கு உயர்வாங்க. எந்தெந்த தொழில் யார் யார் செய்கிறாங்களோ, யார் யார் இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிறாங்களோ அத்தனை பேர்த்துக்கு அது பயன்படும். இந்த மந்திரம் வந்து ஹரிவோம் பகவான் ஆனந்த பகவான் அண்ட பகிரண்ட அர்த்த நாரீஸ்வரர் ஆணை அரஹர சிவசிவ அம்பிகையை துணை. இந்த மந்திரத்தை வந்து 11 தடவை அந்த பூஜை, அதாவது மரப்பாச்சி பொம்மையில வந்து பெண் உருவமாக செஞ்சு சொல்லி இந்த இதை சொல்லணும். இதுக்கு அடுத்து வர்ற மந்திரம் வந்து 2 மந்திரமாக இருக்கும். அதை வந்து நம்ம சொல்லிக்கிறணும். அந்த மந்திரம் ஓம் நமோ பகவதே உத்தண்ட பகவதே ஒன்றாய் ஓதிடுவாய் ஓங்கார பகவதே உருவெடுத்து சின்ன குழந்தையாய் வாவா உயிரென பண்ணும் யுகம் காணும் தேவியே வாவா ஒரு கையில் பந்தும் மறுகையில் செம்பும் காரண காட்சியும் காட்டு கண்ணிரண்டும் கலரி விளையாடும் காரண குரலியே வாவா அப்படின்னு சொல்லி இதுக்கு அடுத்து தொடர்ச்சியாக நான் நினைத்த பூவை பொற்காசுகளை பூதம் என பொய்மொழி மயில் காட்ட பதுமையில் காட்ட உன் கையில் எடுத்து என் கையில் தருவாய். தங்க காசுகள் உன்னுடைய சிங்காரம் சிறுவேல் புரிய துணை ஆக்கிடும் அது மேல் புரியும் பொற்காசுகளையும் பூ மாலையையும் பொழியும் ஆகாசனே சிங்க ஆசனத்தில் இருந்து வாவா வந்து என்னுடைய எதிரிகளை தவிடு பொடியாக்கிட வாவா. ஓம் குரளித்தாயே வாவா என்னுடைய கோரிக்கையை ஏற்றி என்னை காண வாவா ஓம் ஆவாகன சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்லணும். இந்த மந்திரத்தை 36 தடவை காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள சொல்லணும். மாலையில் வந்து 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும், எல்லா விதமான ஒரு செல்வம் செல்வாக்கு உயரும், பல விதமான கஷ்ட நஷ்டங்களை போக்கக்கூடிய அளவுக்கு இந்த குரலி கூட இருந்து வேலை செய்யும். இது யாராருக்கு சித்தியாதோ அவங்க பூரா புண்ணியம் செஞ்சவங்க அப்படின்னு நினச்சிக்கிற வேண்டியது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த குரலி. அதனால் நிறைவாக சொல்லுங்கள், பலனை காணுங்க. மிகவும் நன்றி.